வணக்கம் மக்களே, Guduvanchery Mahalakshmi நகரில் தான் நம்ம ஒரு இடத்த பார்த்துட்ருக்கோம். அதாவது Nandhivaram Guduvanchery. Nandhivaram நந்தீஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடும் வரலாம், மகாலட்சுமி நகர்லேருந்து நேராகவும் வந்து ரைட்டில் கட் பண்ணியும் வரலாம். இது ஒரு எல் ஷேப்பான இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு பத்து அடி. இந்த நிழல் விழுந்து விழுந்திருக்கு பாருங்கள். இது மட்டும் இது ஒரு பார்ட்டு. இந்த நிழல் விழாத இந்த லெஃப்ட் சைடு வெளி வெயிலாக இருக்குது பாருங்கள், இது ஒரு பார்ட்டு. ஆனால் இது கொஞ்சம் கோஸாக இருக்கும். அப்படி இல்லை மொத்தமாக வாங்கிக்கிறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்கினீங்கன்னா இது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம் LAND AREA. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி நூறுரூவா per square feet, D T C P approved. ஃப்ரண்ட்டில் ஒரு கார் பார்க்கிங் மாதிரி விட்டு ஒரு வராண்டா மாதிரி ஃப்ரண்ட்டில் கட்டிட்டு கூட பின்னாடி நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக கூட கட்டலாம். இது நல்ல ப்ரைம் லொக்கேஷனுங்க. இப்போ அந்த வீட்டுக்கு பேக் சைட்லேருந்து பார்க்குறோம். இது நல்லா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ற இடம். இந்த பேக் சைடு நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எல் ஷேப்பில் வருது. இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக வராது. அந்த எல்லு அந்த டேர்ன் பண்ணுற இடத்துக்கிட்ட ஒரு ஆஃப் சர்க்கிள் மாதிரி வருது, அவ்வளோதான். ஸோ வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இந்த நிழல் விழாத இடம் ஒரு பார்ட்டாகவும் பண்ணி தரலாம். இது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரையிலும் வரும். பாதைங்கிறது இந்த பொது பாதையில் தான் வரும். இல்லை மொத்தமாக வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப சௌரியமாக இருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது வந்து வெங்கடேஸ்வரா தேட்டருக்கு பேக் சைடு வரும். Guduvanchery Venkateswara theatre back side. ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர், எக்ஸாக்டாக சொல்கிறேன், ஒன்றே கால் கிலோமீட்டர் தான் இருக்கும். இது ஃப்ரண்டேஜ். நேராக போய் ரைட்டு அப்படியே பெரிய இடம் தான். பின்னாடி சுற்றி நல் நிறைய வீடுங்க தான். அதாவது அப்பார்ட்மெண்ட்ஸுங்க, இண்டிவிஜுவல் வில்லா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதே ஒரு கேட்டட் கம்யூனிட்டி உள்ளே தான் இருக்குது. வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக கால் பண்ணுங்கள். டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு இது, வெஸ்ட்டு ஃபேஸிங்கு. உங்களுக்கு வேணும்னா ஃபேஸிங்கு நார்த்து அந்த மாதிரி கூட மாற்றி வச்சுக்கலாம். சுற்றி வீடுங்க தான் இருக்குது. நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷன். இது பாருங்கள், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் இது. ஏற்கனவே நம்ம Nandhivaram த்தில் ஒரு இடம் போட்டதுனால நிறைய பேர் கேட்டிங்க, அதனால் இன்னொன்று நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப லோ ப்ரைஸுங்க, மூவாயிரத்தி நூறுரூவா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ப்ரைஸ்லாம் இங்கே கிடையாது, நாலாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. வந்து நீங்கள் விசாரிங்க, முதல்ல விசாரித்து பார்த்துட்டு இது எந்த அளவுக்கு குறைவானதுன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். எல்லாம் மார்க்கெட்டு, காலேஜு, ஸ்கூலு எல்லாமே நியர்பை தான். ஹாஸ்பிட்டல் எல்லாமே நியர்பை தான். ஏற்கனவே நம்ம மகாலட்சுமி நகரில் ஒன்று ரெண்டு இடம் போட்டிருக்கோம்.
இந்த இடத்துல நம்மளும் தேடிக்கிட்டே இருக்கிறோம் ஏதாவது இடம் போடலான்னு. இப்போ தான் ஒன்று ரெண்டு கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே ஒன்று போட்டிருப்போம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு, அது முடிஞ்சிருச்சுங்க. நேராக போய் லெஃப்ட் எடுத்தோம்னாக்கா ஒரு அறநூறு மீட்டரில் GST தான். அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து மூவாயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு, இருபத்தி மூணு அடி ரோடு, வெஸ்ட்டு ஃபேஸிங். இந்த ரோட்லேயே நேராக போனால் அறநூறு மீட்டரில் GST road. நன்றி, வணக்கம். நம்ம சொன்னது புரியாதவங்களுக்காக இதோடைய ஸ்கெட்சை நம்ம இணைச்சிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா புரியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஃபோர் ஏ சோல்ட் அவுட் ஆயாச்சு. இந்த பேசேஜ்னு போட்டிருக்கு பார்த்துக்கோங்க. இது அந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஃபோர் சி ஃபோர் பி, இது டோட்டலாக தான் சேல்ஸுக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபோர் சி மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொன்னோம் நம்ம, அவ்வளோதான்.